ஓரமா உட்காந்துருங்க, ஓரமா உட்காந்துருங்க.
அண்ணே
கொஞ்சம் ஓரமா உட்காந்துருங்க. மாடு போலாமா? Team captain.
ரெடியா? சப்ஸ்டிடியூட் உட்காந்துருங்க.
மாடு தயாரா?
ஓகே.
ஆணையர் மணி நினைவாக சின்னமாங்குளம் பெருசு காளை. மாட்டுக்கார கீழே உட்காந்துருங்க. டைம் ஸ்டார்ட் now. மாட்டுக்கார கீழே உட்காந்துருங்க. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காளை.
அண்ணே அண்ணே ஒரு அண்ணே அண்ணே கேமராமேன் தயவு செய்து ஓரம்.
அண்ணே, ஒரு ஓரமா. ஆணையர் மணி நினைவாக சின்னமாங்குளம் பெருசு காளை. அந்த காலை என்ன செய்யணும் நடத்த மாட்டேன். அந்த காலையை பிடித்து பரிசு வெல்லும் வேண்டு செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு மாவீரன் புரட்டா மணி நினைவாக சக்திவேல் விசுவாசிகள்.
ஏ மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வளையங்குளம் மகேந்திரன் சார்பாக ரூபாய் 201 சிறப்பு பரிசு. கொஞ்சம் பொறுமையா விளையாடுங்க, நிதானமா விளையாடுங்க. தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் தனி சிறப்பு பெயரை பெற்றுத்தரக்கூடிய ஆனையூர் மணி நினைவாக சின்னமாங்குளம் பெருசு காலை, சின்னமாங்குளம் அழகு அவர்களுடைய பெருசு காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. எப்படி உன்னை பிடித்து பரிசு தொகை வென்றிடும் வென்று சென்றிடும் என்ற ஒரே நோக்கத்தோடு மாவீரன் புரட்டாமணி நினைவாக சக்திவேல் விசுவாசிகள் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்தில் பரிசு தொகையின் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சின்ன மாங்குளத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கடச்சனேந்தல் மாவீரன் புரட்டாமணி நினைவாக சக்திவேல் விஸ்வாசிகளுக்கு பெருமை சேர்த்திடவா, சின்ன மாங்குளமா கடச்சனேந்தலா எங்க பார்த்துருவோம் ஓட்டினா இல்லையா போட்டி. சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியாக வீர பேரரசர் முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக ஆனையூர் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டம் ஆனையூரை சேர்ந்த வளைக்கணே மணி நினைவாக சின்னமாங்குளம் அழகு அவர்களுடைய பெருசு காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. எப்படி உன்னை விடுத்து பரிசு தொகை வென்றிடும் வென்று சென்றிடும் என்ற ஒரே நோக்கத்தோடு கடச்சனேந்தல் மாவீரன் புரட்டாமணி நினைவாக சக்தி விசுவாசிகளும் சக்திவேல் விசுவாசிகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்துட்டாவா? எங்க பார்த்துருவான்? காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சியாக, கண்கொள்ளா காட்சியாக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சின்னமங்கலத்தைச் சேர்ந்த ஆணையர் மணி நினைவாக பெருசு அவர்களுடைய காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு வளையங்குளத்தைச் சேர்ந்த பொன்றம் அவர்களுக்கு விழாக்களின் சார்பாக மன்னாடை போட்டி மரியாதை செய்யப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்துட்டவா? எங்க பார்த்துக்கலாம். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? வாழ வராது மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஓட்டினா செஞ்சிடப்பட்டு சிறப்பான காலை, சிறப்பு மிக்க வீரர்கள். மாடினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக மாவீரன் ஐக்கியம் அழகர்சாமி நினைவாக ஓரமா வந்துருங்க. திருச்சி நன்னியம்மன் ராஜா பி ராஜா அவர்கள் அசுரன் காலை வாடகை செஞ்சு கொண்டிருக்கிறார். அந்த காலை எடுப்பதற்கு சேலம் சுப்பிரமணியர் காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பான காளையா.
எங்க பார்த்துக்கலாம்? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். மாட்ட விட்டுருங்க.
தம்பி, அந்த சேவ் பண்ணி மட்டும் எந்திரிச்சு விடுவாரா? மாடு கட்டின பிறகு நீ எந்திரிச்சு விடுவாரா? சேவ் பண்ணி திமுக பேசாம உட்கார்ந்து.